சின்ன பாலரே சிங்காரமாக எங்கும் நாதமே இன்னிசையமே தொங்கும் மாலைகள் தோரணங்களும் மங்கா விளக்கேற்றிருக்கும் காரணம் சொல்வீர்.
இந்த ரெண்டு பேரோட பிறந்த தேதியை வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு குழந்தை பிறக்காது. பிறந்தாலும் குடும்பத்துக்கு ஆகாது. குழந்தை பிறக்காம இருக்கிறது நல்லது.
முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? இயேசு சொல்லுகிறார், நான் உனக்கு அதிசயம் செய்வேன் மகனே, மகளே உனக்கு அதிசயம் செய்வேன் சொல்றார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்கிறதுல நாங்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறோம். டிசம்பர் மாதம் என்றாலே கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள் களை கட்டிடும். அதனால் இந்த நாள் முதல் தொடர்ந்து ஆறு நாட்கள் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உங்களுக்காக சிறப்பு நிகழ்ச்சிகளை தயாரித்து வெளியிட இருக்கிறோம். இதில் சிறப்பு தொடர் நாடகம், குழு பாடல், நடனம், சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய தேவ செய்தி என பல நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாக இருக்கிறது. பாவத்திலும் சாபத்திலும் சிக்கி தவித்த மனுக்குலத்தை மீட்க இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக கடவுள் இயேசு கிறிஸ்து என்ற பெயரில் மனிதனாக இந்த உலகத்தில் அவதரித்தார். அதனால அந்த இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்கிற யாவரையும் அவர் கைவிடுகிறதே இல்லை. அவர் அதிசயங்களை செய்கிறவர். அவர் நாமம் அதிசயமானவர். அந்த அதிசயமான இயேசு கிறிஸ்துவை இன்று தேவ செய்தியின் மூலமாக, குறு நாடகம் மூலமாக, பாடல் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்பொழுது முதலாவதாக தேவனை துதிச்சு பாடலாமா?
பாடி நாம் துதிப்போம், பாடி நாம் போற்றுவோம், பாடி ஆர்ப்பரிப்போம், நம் மீட்பர் ஜெனித்தார் பாலனை. பாடி நாம் துதிப்போம், பாடி நாம் போற்றுவோம், பாடி ஆர்ப்பரிப்போம், நம் மீட்பர் ஜெனித்தார். தென்றல் வந்து வீசிட தாலேலோ கேட்டிட, அன்பின் ரூபமாகவே நம் அன்பர் பிறந்தார். அன்பின் வழி காட்டிட அன்பை பகிர்ந்திட விந்தை மனுவேலனாய் இப்பாரில் பிறந்தார் பாலனை. பாடி நாம் துதிப்போம், பாடி நாம் போற்றுவோம், பாடி ஆர்ப்பரிப்போம், நம் மீட்பர் ஜெனித்தார் பாலனை. பாடி நாம் துதிப்போம், பாடி நாம் போற்றுவோம், பாடி ஆர்ப்பரிப்போம், நம் மீட்பர் ஜெனித்தார்.
மகிமையின் தேவதூதர் மாசிறகை விரித்து படைப்பில் மகிழ்ந்தார் போல மேசியா பிறப்பிது. பாடி இயேசுராஜனை வாழ்த்தி பாடி இயேசுராஜனை வாழ்த்துங்கள். பிறந்தார், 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 பிறந்தார். பூவினை மீட்க பூதல கோமாய் பூதலந்தானில் பிறந்தார். பூட்டிய வீட்டுயர் வாசலை திறக்க பூலோகத்தில் பிறந்தார். பூவினை மீட்க பூதல கோமாய் பூதலந்தானில் பிறந்தார். பூட்டிய வீட்டுயர் வாசலை திறக்க பூலோகத்தில் பிறந்தார். வாசல்களே உயருங்கள், கதவுகளே திறவுங்கள். வாசல்களே உயருங்கள், கதவுகளே திறவுங்கள். வானாதிராஜன் வல்லமை தேவன் வாழ வழி விடுங்கள். வானாதிராஜன் வல்லமை தேவன் வாழ வழி விடுங்கள். பிறந்தார், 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 பிறந்தார். சின்ன பாலரே சிங்காரமாக எங்கும் நாதமே தொங்கும் மாலைகள் தோரணங்களும் மங்கா விளக்கேற்றிருக்கும் காரணம் சொல்வீர். கேளீரோ கேளீரோ கிறிஸ்து ராஜனே, எம்மை போல பாலனாக வந்துதித்தாரே. ஏ வாருமே வாருமே வந்து பாருமே, வெத்தலையில் புல்லணை பிறந்த பாலனே. We are wishing you, wishing you Merry, Merry Christmas. We are wishing you, wishing you Happy, Happy Christmas. We are wishing you, wishing you Merry, Merry Christmas and a prosperous New Year. Wishing you a Merry Christmas. Wishing you a Merry Christmas. Wishing you a Merry Christmas and a happy, happy New Year. And a happy, happy New Year. And a happy, happy New Year.
அன்பானவர்களே, Marthandam Sacred Heart Matriculation School உடைய பாடல் நம்மளை பரவசப்படுத்தியதல்லவா? இப்போ நம்ம தொடர் நாடகம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் தொடராக வெளிவர இருக்கிறது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தொடர் நாடகம் பார்க்கலாமா?
உங்க கர்ப்பப்பையில அடைப்பு இருக்கிறதுனால சர்ஜரி பண்ணணும். அப்படி பண்ணாலும் சரியாகும்னு சொல்ல முடியாது. அது உங்க உயிருக்கு ஆபத்தா கூட மாறலாம்.
பரவாயில்ல டாக்டர், நான் சர்ஜரி பண்ணிக்கிறேன்.
வேண்டாமா, ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டாம். டாக்டர், மருந்து மூலம் இதை குணப்படுத்த வாய்ப்பு இல்லையா?
இல்ல, இங்க பாருங்க, தாயாக மருத்துவப்படி வேற வாய்ப்பு இல்ல.
இந்த ரெண்டு பேரோட பிறந்த தேதியை வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு குழந்தை பிறக்காது. பிறந்தாலும் குடும்பத்துக்கு ஆகாது. குழந்தை பிறக்காம இருக்கிறது நல்லது.
என்னம்மா திடீர்னு வந்திருக்க? மாப்பிள்ள வரலையா?
அப்பாக்கும் அம்மாக்கும் சண்டை தாத்தா.
என்னம்மா ஆச்சு?
டெய்லி வீட்லயே குடிக்க ஆரம்பிச்சிட்டாருப்பா. கேட்டா இஷ்டம் இல்லைன்னா உன் அப்பா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாரு. அதான் என் பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு நான் வந்துட்டேன்.
சரி வாங்க, உள்ள வாங்க. பைய கொடுமா.
வாப்பா வா.
போங்க, உள்ள போங்க.
வந்த விஷயத்த சொல்லுங்க.
மாப்பிள்ள, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. குடும்பத்தை சந்தோஷமா நடத்த வேண்டாமா?
என்ன சந்தோஷமா நடத்தல? கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன்ல,
கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தா மட்டும் போதாது மாப்பிள்ள.
வேற என்ன செய்யணும்?
குடி, ரம்மி ஆட்டம் இதெல்லாம் விட்டுருங்க மாப்பிள்ள.
ஆம்பளைனா அப்படிதான் இருப்பான், பொம்பளை தான் பொறுத்து போகணும். பிள்ளைங்களை கூட்டிட்டு அங்க வந்துட்டால அங்கேயே வச்சுக்குங்க.
இப்படி சொன்னா எப்படி மாப்பிள்ள? ரெண்டு பிள்ளைங்களுக்கு தகப்ப கொஞ்சம் பொறுப்பா பேசுங்க.
அத நீ சொல்லக்கூடாது, அப்ப நானவன் சொல்லணும். அப்பனாக துப்பு இல்ல, நீ எல்லாம் ஒரு ஆம்பளைன்னு பேச வந்துட்ட.
எங்க என்னாலதான் உங்களுக்கு இந்த அவமானம்.
அவமானமெல்லாம் இல்லம்மா. மாப்பிள்ள ஏதோ ஆத்திரத்துல பேசுறாரு, விட்டு தள்ளு.
இங்க பாருங்க, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? எங்க நீங்க வேற கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
என்ன வார்த்தமா இது?
இல்லைங்க, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீ இப்படி பேசுறதுதான் எனக்கு கஷ்டமா இருக்குமா?
என்ன மலடின்னு சொன்னா பரவாயில்ல, ஆனா உங்களை
என்ன என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அதுக்காக நான் வருத்தப்படல. அதுக்காக நீ மனசை போட்டு குழப்பிக்காத.
ஏசப்பா நம்ம வாழ்க்கையில அதிசயத்தை செய்வாங்க. மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார்னு தேவ வசனம் சொல்லுதுல.
ஆமாங்க.
ஏசப்பா நமக்கு குழந்தைய தருவாரு. ஏற்ற காலம் வர வர நாம பொறுமையா இருப்போம்.
அப்பா, ஏசப்பா, ஐயோ ஐயோ ஏசப்பா, ஐயோ.
ரிப்போர்ட்ஸ் எல்லாம் நார்மலா தான் இருக்கு. கைப்பிடி வயித்துல குத்துனதால வலி இருக்கும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம். பத்து நாளைக்கு மாத்திரை எழுதி தரேன், சாப்பிடுங்க. ம்.
சரிங்க டாக்டர்.
கொடுங்க.
ஏன் உங்க வீட்ல விளையாட பாப்பா இல்ல?
ஏசப்பா சீக்கிரத்துல தருவாங்க, நீங்க விளையாடுங்க. ம்
ம்.
அத்தை, உங்க வசனத்துல இருக்கிற ஒரு வார்த்தையை சொல்லுங்க.
அதிசயம்.
அக்கா, அதிசயம்னு வார்த்தை இருக்க ஒரு வசனத்தை நீங்க சொல்லுங்க.
ம் ம் உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்.
அடுத்தது நீ சொல்லு.
ஏசப்பா, என்னையும் அதிசயப்பட்டு மகிழ செய்யுங்க.
என்னம்மா படுத்திருக்க? மறுபடியும் வயிறு வலிக்குதா?
இல்லங்க, காலையில இருந்து கொஞ்சம் தலை சுத்தலா இருக்குங்க.
என்னாச்சுமா?
தலை சுத்துது பாட்டி.
டெய்ஸி உள்ளவாமா,
ம்.
என்ன பாட்டி?
கொஞ்சம் பொறுப்பா சொல்ற.
என்னாச்சுப்பா?
டெய்ஸி தலை சுத்துதுன்னு சொன்னா அதான் பாட்டி கூட்டிட்டு போறாங்க.
வா.
என்னத்த என்ன?
டெய்ஸி, குழந்தை உண்டாயிருக்கா?
கர்த்தருக்கு நன்றி.
அன்னைக்கு உன் அடி வைத்த தொட்டது கைப்பிடி இல்ல, ஆண்டவரோட கை.
உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்னு சொன்ன வசனத்தின்படி என்னையும் பூரிப்படைய செஞ்சிட்டாரு.
அவர் பேரே அதிசயமானவர் தானே.
என்ன அதிசயமானவர்? கருத்தரிச்ச நேரம் சரியில்லையே.
பாட்டி,
அமாவாசை அதுவுமா கருத்தரிச்சிருக்கு. குடும்பத்துக்காகாது. பாட்டி அமாவாசை வேற, பாட்டிக்காகாது.
ஆ, என்னது?
அப்பா,
என்ன நேயர்களே, இந்த தொடர் நாடகம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா? இயேசு கிறிஸ்து அதிசயமானவர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அல்லவா? ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து செய்கிற அதிசயங்களையும் அற்புதங்களையும் தொடர் நாடகமாக பார்க்க போகிறோம். இன்று உங்களுக்கு அந்த இயேசு அதிசயங்களை செய்ய போகிறார். இப்பொழுதும் நமக்கு தேவ செய்தி அளித்து ஜெபிக்க சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் ஆயத்தமாக இருக்காங்க. அவங்களோடு இணைந்து ஜெபிப்போம். நிச்சயமா தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். டிசம்பர் மாதம் வந்துட்டாலே கிறிஸ்துமஸ் பண்டிகையினுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, அந்த உணர்வு வந்துவிடும். இப்போ இருபதாம் தேதி ஆயிட்டு இல்லை, இன்னொரு நாலு அஞ்சு நாள் தானே இருக்குது கிறிஸ்துமஸுக்கு. எல்லாருக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, எதிர்பார்ப்பு, ஆராதனை. எல்லா சபைகளும் ஆயத்தப்படுது, எல்லா கிறிஸ்தவ குடும்பங்களும் ஆயத்தப்படுறாங்க. உலகம் முழுவதிலும் கிறிஸ்துமஸ் காலத்தினுடைய செய்திகள் சொல்லப்படுகிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இல்லை, பண்டிகையின் சந்தோஷம். ஆண்டவர் வந்து பண்டிகை கொண்டாடுவதை ரொம்ப விரும்புகிற தேவன். பழைய ஏற்பாட்டு காலத்தில் மோசேக்கு ஆண்டவர் சொல்லி அனுப்பும்போது பார்வோனிடத்தில் இஸ்ரவேல் மக்களுக்காக பேச, என் ஜனங்கள் எனக்கு பண்டிகை கொண்டாட அனுப்பிவிடு அப்படிதான் சொல்கிறார். அப்போ அந்த பண்டிகையின் கொண்டாட்டம் என்பது ஆண்டவர் சந்தோஷப்பட்டு மகிழுகிற ஒரு காரியம்தான். அதை நம்ம சரியாக செய்யணும். கடன் வாங்கி ஆண்டவருக்கு பிரியமில்லாததை செய்து தேவனை துக்கப்படுத்தி விடக்கூடாது. பண்டிகையின் சந்தோஷம் உலக மக்களைப் போல குடிப்பது, வெறிப்பது, துன்மார்க்கமாய் நடப்பது, அதில் செலவழிப்பது பண்டிகையின் சந்தோஷம் அல்ல. அது உலக களியாட்டு. அது வந்து நிரந்தரமானதல்ல, நம்மை பாதிக்கும். ஆண்டவருக்குள்ளே உள்ள சந்தோஷம் என்பது வித்தியாசமானது. அவருடைய பிரசன்னத்தில் மகிழ்ந்து களி கூறுவது, நாம் உலகத்திலே பல சந்தோஷமான காரியங்களிலே பங்கு பெறுவது, அது கர்த்தருக்கு பிரியமானதாக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். நாங்கள் கூட இந்த பண்டிகை காலத்தில் இயேசுடிக்கா ஊழியத்திலேருந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வைப்போம். கிறிஸ்துமஸ் விளையாட்டெல்லாம் வச்சு அது ஒரு சந்தோஷம், குடும்பமாக மகிழ்ந்து களி கூறுவது. அதெல்லாம் தவறல்ல. தவறான விதத்தில் பண்டிகை கொண்டாடக்கூடாது.
சரி, இந்த பண்டிகை காலத்தில் இயேசு கிறிஸ்து தான் முதன்மையானவர். நிறைய சமயத்தில் கிறிஸ்மஸ் தாத்தா, Christmas tree, Christmas star, Christmas கேக்குன்னு இயேசுவை தவிர்த்து மற்றதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருவோம். அப்படி ஆயிடக்கூடாது. கிறிஸ்மஸ் ட்ரீ வைத்து கொள்ளுங்க, கிறிஸ்மஸ் கேக் வாங்கி வெட்டுங்க, ஸ்டார் தொங்க விடுங்க, தப்பு கிடையாது, மகிழ்ச்சி வெளிப்படுத்த. ஆனால் அதன் மீது கவனம் போய்விடாதபடி நம்முடைய கவனம் முழுவதிலும் கிறிஸ்துமஸின் நாயகர் இயேசு கிறிஸ்து அவர் மேலே தான் இருக்கணும். அவரை வச்சு தான் இந்த பண்டிகை வந்தது. அப்போ அவரை குறித்து சொல்லப்பட்ட காரியத்தை வேதத்திலேருந்து நம்ம தியானிக்கணும். வரிசையாக ஒவ்வொரு நாளும் நானே தொடர்ச்சியாக உங்களோட கிறிஸ்மஸ் வரைக்கும் பேச போகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த இயேசுவை பற்றி என்ன பேசலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்துவுக்கு நிறைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறாரு. இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் அந்த பெயர்கள் அதிகமாய் வாசிக்கப்படும் வேதத்திலிருந்து. அதை நம்ம தியானிக்கணும். சும்மா வாசித்து போவதல்ல, அதனுடைய அர்த்தத்தை உணரும் பொழுது அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தருத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம், அதாவது அவருடைய பெயர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இங்கேயே பார்த்தீங்களா, ஆண்டவர் கொடுக்கப்பட்ட அழகான பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் முதல்ல சொல்லப்பட்டிருப்பது அதிசயமானவர். His name is wonderful. அவர் அதிசயமானவர். அவர் அதிசயமான தேவன்தான். அவருடைய பிறப்பு ஒரு அதிசயம். ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் ஒரு அதிசயம் நடக்கிறது. கன்னிகை கர்ப்பவதியாகி குழந்தை பெற்ற சம்பவம் வேறு இதுக்கு முன்பு நடந்ததும் இல்லை, இனி நடக்கப் போவதும் இல்லை. ஒரு ஆண் பெண் துணை இல்லாதபடி ஒரு குழந்தை பிறக்க வழி கிடையாது. ஆனால் ஒரு குழந்தை பிறக்கிறது ஆண் துணை இல்லாதபடி ஒரு கன்னியின் வயிற்றிலே. அதுதான் அதிசயம். அது தேவனால் செய்ய முடியும். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன் அல்லவா? இது முடியுமா, இப்படி நடக்குமா என்பதுதான் ஆச்சரியமான ஒரு காரியம். அப்போ முடியாததை முடிய செய்கிற ஒரு தேவன் தான் இயேசு கிறிஸ்து. அதனால தான் அவருக்கு பெயர் அதிசயமானவர். உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு ஏதோ ஒரு காரியம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். டாக்டர் சொல்லியிருக்கலாம், நண்பர்கள் சொல்லியிருக்கலாம், உறவுகள் சொல்லியிருக்கலாம், சூழ்நிலை சொல்லியிருக்கலாம், இனிமே ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளோதான். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் வந்துட்டீங்கல்ல, அதில் இயேசு உங்களுக்கு ஒரு அதிசயம் செய்ய போகிறார். இந்த பண்டிகை காலத்தில் ஒரு அதிசயத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்படியா அப்படின்னு ஆச்சரியமாக பார்க்குறீங்களா? உங்களுக்கு தான் ஆண்டு செய்ய போகிறார். விசுவாசிங்க. இயேசு கிறிஸ்து அதிசயமானவர், அப்போ எனக்கு அதிசயம் செய்வார்னு விசுவாசிங்க. அவருடைய பிறப்பு அதிசயம், அவருடைய வாழ்க்கை அதிசயம், அவருடைய பிரசங்கம் அதிசயம், அவர் செய்த அற்புதங்கள் அதிசயம், அவருடைய மரணம் அதிசயம், உயிர்த்தெழுதல் அதிசயம், எல்லாமே அதிசயம்தான். அவர் அதிசயமான தேவன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது.
ஒரு தம்பதிக்கு பல வருஷமாய் குழந்தை இல்லை. பல லட்சக்கணக்காக பணம் செலவு பண்ணி பல ஆஸ்பத்திரியில் பார்த்தாங்க, பலவிதமான மருத்துவம் செய்தாங்க, ஒன்றும் பலன் இல்லை. பல உலக பிரகாரமான பல காரியத்தை யார் யார் என்ன சொல்கிறாங்களோ எல்லாம் செய்து பார்த்துட்டாங்க, குழந்தை பிறக்க சூழ்நிலை இல்லை. கடைசியில் ஒரு ஸ்பெஷலிஸ்டிட்ட போன போது அவர் கம்ப்ளீட்டாக தரோ செக்கப் பண்ணி சொன்னார், இந்த கர்ப்பப்பை சாதாரணமாக உள்ள ஒரு பெண்களுக்குரிய கர்ப்பப்பையை விட மூன்று மடங்கு பெருசாக இருக்குது. இந்த கர்ப்பப்பைக்குள்ளே குழந்தை உருவாக வாய்ப்பே கிடையாது. அதனால் நீங்கள் வேறு தத்தெடுத்து வளர்த்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டாங்க. குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை. உங்களுடைய கர்ப்பப்பை மற்ற பல சாதாரணமாக உள்ள கர்ப்பப்பை போல அல்ல, இன்னும் அவ்வளவுதான் சொல்லிட்டாங்க. அப்போ கர்ப்பப்பை மூணு மடங்கு பெருசுன்னா அதை எப்படி சரி பண்ண முடியும்? சரி பண்ண முடியாது. அப்போ முடியாத ஒரு காரியம், இனி அவ்வளவுதானா அப்படின்ற நிலைமை. மருத்துவம் கைவிட்டு விட்டது, இனி முடியாதுன்னு சொல்லிவிட்டது. அந்த சூழ்நிலையில் நம்முடைய jebikalamvaanga நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருந்தாங்க. அதில் நிறைய பேருக்கு அதிசயமாக ஆண்டவர் குழந்தை செல்வத்தை கொடுத்த சாட்சியெல்லாம் கேட்டாங்களா? அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம், மனிதனால் முடியாதுன்னா இயேசுவால் முடியும், அவர் அதிசயம் செய்கிற தேவன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் விசுவாசித்து கைப்பிடித்து கொண்டு, ஆண்டவரே நாங்கள் ரெண்டு பேரும் விசுவாசிக்கிறோம், நீர் அதிசயத்தை செய்கிற தேவன், எங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்கணும், குழந்தை செல்வம் வேணும்னு ஜெபிச்சாங்க. என்றைக்கு விசுவாசத்தோடு ஜெபித்தாங்களோ அந்த நாளில் கர்த்தருடைய கரம் தொட்டது. உடனே அவங்க கர்ப்பவதியானாங்க, குழந்தையை பெற்றெடுத்தாங்க. டாக்டர்கிட்ட போனால் அவர் ஆச்சரியமாக பா, இது எப்படி நடந்திருக்க முடியும்? மருத்துவத்தில் பார்க்கும்போது இது நடக்க வாய்ப்பே கிடையாது, எப்படி இது அதிசயம்? அதான் இயேசு அதிசயங்களை செய்கிற தேவன் உங்களுக்கு செய்வார். முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? இயேசு சொல்லுகிறார், நான் உனக்கு அதிசயம் செய்வேன் மகனே, மகளே உனக்கு அதிசயம் செய்வேன் சொல்கிறார். விசுவாசித்து உங்களுக்கு வியாதிலிருந்து சுகம் பெற ஒரு அதிசயம் வேண்டும். உங்களுடைய ப கடன் பிரச்சனை மாற ஒரு அதிசயம் வேண்டும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாற்றம் வர ஒரு அதிசயம் வேண்டும். கற்பத்தின் ஆசீர்வாதத்துக்கு ஒரு அதிசயம் வேண்டும். உங்களுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்பட அதிசயம் வேண்டும். தடைப்பட்டிருக்கிற காரியம் வாய்க்க அதிசயம் வேண்டும். ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு அதிசயம் நடந்தாதான் உண்டுன்னு நினைக்கிறீங்கல்ல, அதில் ஒரு அதிசயம் இன்றைக்கு ஆண்டவர் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? ஒருமனப்படுங்க. நான் உங்களோட ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறேன். விசுவாசிங்க, இயேசு எனக்கு அதிசயம் செய்வார், அவர் அதிசயமான ஆண்டவர் அப்படின்னு விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கணும். கண்களை மூடுங்க, இயேசுவை கண் முன்னால் நிறுத்தி கொள்ளுங்க. வாய் திறந்து இயேசுவே நீர் அதிசயமானவர் சொல்லுங்க. நீர் அதிசயமானவர் இயேசுவே, நீர் அதிசயமானவர், எனக்கு அதிசயம் செய்ய முடியும், எங்களுக்கு அதிசயம் செய்ய முடியும். இப்போ எனக்கு எங்களுக்கு இந்த காரியத்தில் ஒரு அதிசயம் செய்ய சொல்லுங்க. வாயை திறங்க, பேசுங்க, ஜெபிங்க. கண்களை மூடி இயேசுவை நினைத்து சொல்லுங்க, நீர் அதிசயமான ஆண்டவர், எங்களுக்கு அதிசயம் செய்யத்தான் இந்த உலகத்தில் அதிசயமான ஆண்டவராக வந்தீர். சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தீர். எனக்கு ஒரு அதிசயம் செய்யும். அப்படியே சொல்லுங்க வாய் திறந்து, தகப்பனே, இந்த மகனோட இந்த மகளோட இணைந்து ஒரு அதிசயத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயம் தேவை. நீர் அதிசயமான தேவன் அல்லவா? நீர் அதிசயமானவராக இந்த உலகத்தில் அவதரித்து இந்த பிள்ளைகளுக்காக மரித்து உயிர்த்தெழுந்ததை நினைத்தருளும். எந்த காரியத்தில் அதிசயம் வேண்டும் என்று ஜெபிக்கிறார்களோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அந்த காரியத்தில் அதிசயம் நடப்பதாக. தடைப்பட்டிருக்கிற காரியம் வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தில். குழந்தை செல்வம் உருவாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். பொல்லாத இந்த வியாதி விலகி மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த மரண படுக்கை மாறட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். அவளை பயப்படுத்துகிற காரியங்கள் விலகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இப்பொழுதே ஒரு அதிசயம் நடப்பதாக, வழிகள் திறக்கப்படுவதாக. அவங்க ஜெபிக்கிற காரியத்தில் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அதிசயம் நடப்பதாக என்று ஜெபிக்கிறேன். கட்டாயம் இந்த அதிசயத்தை செய்து மகிழ பண்ணும். நீர் அதிசயமான தேவன் என்பதை விளங்க பண்ணுவீராக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபித்தபடியால் அதிசயம் நடந்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அதிசயம் நடந்து விட்டது. இனி நீங்கள் விசுவாசிக்கணும். அதிசயத்துக்காக ஜெபிச்சிங்கல்ல, கேட்டதை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கணும். ஆண்டவரே, எங்களுக்கு அதிசயம் செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவே அதிசயமானவரை ஸ்தோத்திரம். நீ துதித்து கொண்டே இருங்க. அந்த அதிசயம் நடப்பதை காண்பீங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நாளை தினத்தில் இன்னொரு பெயரை குறித்து தியானித்து ஜெபிக்க போகிறோம். தவறாம பாருங்க. மற்றவங்களுக்கு சொல்லுங்க, இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளணும். அற்புதமான ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமாக இருக்கிறார்னு எல்லாருக்கும் சொல்லுங்க. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அற்புதம் செய்ய போகிறார். நாளைக்கும் இதே மாதிரி உங்களோட பேசி நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.
அன்பானவர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் எதை நினச்சி கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தில் உங்கள் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து அதிசயம் செய்து விட்டார் அப்படின்னு விசுவாசிங்க. அதிசயங்களை எதிர்பாருங்க. இந்த நிகழ்ச்சியை மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. கிறிஸ்து பிறப்பின் சந்தோஷத்தை நீங்கள் மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவை அறியாதவங்களும் பெற்றுக்கொள்ளணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் நிலைக்கும். மீண்டும் மற்றொரு ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.